அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒரு ஏக்கர் செம்மண் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தாராபுரம் அலங்கியம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு தாராபுரத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமியில் ஒரு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த பூமியில் விவசாயம் மற்றும் கோழிப்பண்ணை அமைப்பதற்கு அருமையான ஒரு இடமுங்க இது. இந்த பூமி மொத்தமாக தான் தருவாங்க, பிரித்து தர மாட்டாங்க. மொத்தமாக இருபத்தோரு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்திலேயே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி ஆறு அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை எதுவும் வராதுங்க. இந்த பூமிக்கு இருபுறமும் முப்பது அடி மெட்டல் பாதை இருக்குதுங்க. இந்த பூமி மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து தர மாட்டாங்க. மொத்தம் இருபத்தோரு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க, குறைத்து பேசிக்கலாமுங்க. இந்த பூமியை பற்றி தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.